ராகுல் காந்தியால் பிரதமராகவே முடியாது, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினால் முதலமைச்சராகவே முடியாது என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா பரபரப்பாக பேசியுள்ளார். நெல்லை தச்சநல்லூரில் பாஜகவின் குமரி மண்டல பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா, தமிழ் மண்ணைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனை துணை குடியரசுத் தலைவர் பொறுப்புக்கு முன்னிறுத்திய பிரதமருக்கும் பாஜக தேசிய தலைவருக்கும் தனது நன்றியை தெரிவிப்பதாக கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணிதான் முதன் முதலில் தமிழகத்தின் விஞ்ஞானியான அப்துல் கலாமை குடியரசுத் தலைவராக்கி அழகு பார்த்தது என்றும் அவர் கூறினார். திருக்குறளை பதிமூன்று மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்து தமிழுக்கு அணி சேர்த்துள்ள பிரதமர் மோடி திருக்குறள் வழி நின்று ஆட்சி நடத்தி வருகிறார் என்றும் தெரிவித்தார். பிரதமர், முதல்வர், அமைச்சர்கள் ஊழல் செய்தால் பதவியை இழக்கும் மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிப்பது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி தனது மகன் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என விரும்புவதாகவும், முதலமைச்சர் ஸ்டாலின் தனது மகன் உதயநிதி முதலமைச்சராக வேண்டும் என விரும்புவதாகவும் அவர் கூறினார். ஒரு நாளும் உதயநிதியால் முதலமைச்சராக முடியாது என்றும் ராகுல் காந்தி பிரதமராக வரவே முடியாது என்றும் அவர் கூறினார். ரோல் மாடல்களை இன்ஸ்டாகிராமில் தேட வேண்டாம் என்றும் ரீல்ஸில் பார்ப்பதெல்லாம் ரியாலிட்டி என நம்ப வேண்டாம் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பள்ளி மாணவர்களுக்கு அட்வைஸ் செய்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் அமைந்துள்ள குட் ஷெப்பர்ட் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அவர், லைக்ஸ் வியூஸில் கெத்து இல்லை என்றும் மதிப்பெண்களும் பட்டப்படிப்பும் தான் கெத்து என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் கல்வியுடன் சேர்ந்து விளையாட்டும் உடல் நலனும் முக்கியம் என தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
தும்பை விட்டு விட்டு வாலை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் தமிழ்நாடு எப்பவும் சமத்துவ பூங்காவா சகோதரத்தோட திகழணும்னா மாணவர்களான நீங்க இப்பவே அந்த எண்ணத்தோட வளர்ந்தாதான் முடியும். அதனால தான் ஸ்கூல் நிகழ்ச்சியில கூட அரசியலும் அட்வைஸும் பேச வேண்டியதாக இருக்கு. அதுல இப்போ ஏஐயோட இப்போ வளர்ச்சி புது புரட்சியை உண்டாக்கிட்டு இருக்கு. அதுக்காக எல்லாத்துக்கும் ஏஐ இருக்கு, நாம எதுக்குன்னு படிக்கணும்னு நினைச்சிடாதீங்க. அதே போல உங்க ரோல் மாடலை இன்ஸ்டாகிராம்ல தேடாதீங்க. பொழுதுபோக்கு வாழ்க்கையின் ஒரு அங்கம்தான், அதுவே வாழ்க்கை இல்லை. சுருக்கமாக சொல்லணும்னா நீங்க ரீல்ஸ்ல பார்க்கறதெல்லாம் ரியாலிட்டின்னு நம்பிடாதீங்க. லைக்ஸ் வியூஸ்ல கெத்து இல்லை, மார்க்ஸ் டிகிரிஸ்ல தான் உண்மையான கெத்து இருக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.